Hi friends, நம்ம சேனல் Niviya Food Makerல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரேஷன் கடையில கிடைக்கிற துவரம்பருப்பு வச்சு ரொம்ப டேஸ்டியா மொறு மொறு மொறுன்னு எப்படி நம்ம வடை பண்ணலாங்கிறது தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் துவரம்பருப்பு மட்டும் தான் வச்சு பண்ண போறேன். வேற எதுவுமே இதுல நம்ம வேற எந்த பருப்பும் நான் அதுல ஆட் பண்ணல. ஆனா வந்து துவரம் பருப்புல செய்யற இந்த வடை வந்து நம்ம கடலைப்பருப்புல செய்யற வடை மாதிரி ரொம்ப டேஸ்டா இருக்கும். கடலைப்பருப்பு வடை, அது மட்டும் இல்லாம நம்ம வந்து வாழைப்பூ வடை எப்படி பண்றதுங்கிறதும் நான் உங்க கூட வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து செஞ்சு பார்க்கலாம். இது வந்து நம்ம துவரம் பருப்புல தான் வச்சு பண்ண போறோம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த வடை. இது எப்படி பண்றதுன்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களாங்கிறது செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இல்லைன்னா வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ரேஷன் கடையில நமக்கு பருப்பு கிடைக்கும். அந்த பருப்பு நம்ம சிலவே சாம்பார் வச்சு சாப்பிடுவோம், இல்ல வேஸ்டாவே இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா டேஸ்டியா வடை பண்ணலாம். குழந்தைங்க வந்து பருப்பெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வடை பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு வடை, துவரம் பருப்பு வடை எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு ரேஷன் கடையில கொடுத்த பருப்பு எடுத்திருக்கேன் பாருங்க. நமக்கு கடையில ரேஷன்ல கொடுக்குற பருப்பு எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் உள்ள சொத்தையான பருப்பு இருக்கும், குச்சிகள்லாம் இருக்கும், தூசிகள்லாம் இருக்கும், இதெல்லாமே இருக்கும். நல்லா கம்ப்ளீட்டா நல்லா கிளீன் பண்ணிக்கோங்க. கிளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணா நீங்க தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பருப்பு இதுல வந்து தண்ணி ஃபர்ஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா கலரிட்டு நல்லா அலசிருங்க. அது தண்ணி ஊத்தும் போதே அதுல தூசி எல்லாம் வரும். நான் ஆல்ரெடி நல்லா வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணி புடைச்சுதான் நான் வச்சேன். ஆனாலும் தண்ணி ஊத்தி நல்லா கை வச்சு இப்படி பண்ணிட்டு அலசி ரெண்டு தண்ணி மூணு தண்ணி நல்லா அலசி ஊத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க ஊற வச்சீங்கன்னா அந்த பருப்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம எந்த பொருளுமே ஊற வைக்கும் போது தண்ணியை ஊத்திட்டு அப்படியே ஊற வைக்கக்கூடாது, கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். இப்போ இப்போ நான் தண்ணிலாம் ஊ ஊத்திட்டு மறுபடியும் நான் அடுத்த தண்ணி நல்லா ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு ரெண்டு தண்ணி நான் ஊத்தி நல்லா கழுகிட்டேன். அதுக்கப்புறம் மூணாவது தண்ணி ஊத்திட்டு நான் இதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறேன். ரெண்டு மணி நேரம் கரெக்டா இருக்கும். நம்ம கடலை பருப்புனா மேக்சிமம் வடைக்கு மூணு மணி நேரம் ஊற வைப்போம். இது வந்து துவரம் பருப்பு ரெண்டு மணி நேரம் கரெக்டா இருக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் ஊறினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டு மணி நேரம் கம்ப்ளீட்டா நல்லா ஊறிடுச்சு பாருங்க. உங்களுக்கே தெரியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது நல்லா நீங்க இந்த மறுபடியும் தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டா வடிச்சிட்டு பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்புல தண்ணி சொட்டு கூட இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து பருப்பை வந்து அப்படியே அதுல சேர்த்துக்கலாம். கிரைண்டர்ல அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இந்த பருப்பு ரொம்ப சாஃப்டா இருக்கும், அதனால மிக்சிலே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். வடை பருப்புக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொர கொரன்னு அரைப்போமோ அந்த மாதிரி ரொம்ப நைஸா இருக்கக்கூடாது. ஒரு திருகு மட்டும் திருவிக்கோங்க. கொஞ்சம் ஒன்னு ரெண்டு முழு பருப்பு இருந்தாலும் தப்பில்லை. கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தாதான் வடை ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப நான் அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு முழுசாவும் பருப்பு இருக்கும், தப்பில்லை. ஒரு பாத்திரத்துல நான் மாத்திக்கிட்டேன். எல்லா பருப்பும் நான் வந்து அரைச்சிட்டு மாத்தியாச்சு. தண்ணி சொட்டு கூட இல்லாம நம்ம பண்ணாதான் நல்லா இருக்கும். இப்ப வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏத்த மாதிரி தான். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு இதை எடுத்து நம்ம அந்த மாவுல நம்ம வடைப்பருப்பு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இது நம்ம அதுல சேர்த்துக்க ஆரம்பிச்சிடலாம்.
தண்ணி இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா வடை நல்லா வராது. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். கடலைப்பருப்பு வந்து ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கும். இது துவரம் பருப்புல தண்ணி இல்லாம பிழிஞ்சிட்டு மட்டும் அரைச்சுக்கோங்க. அது மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணிட்டு பொடிசு பொடிசா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு இதுல வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது வந்து நம்ம வந்து வெங்காயம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் நச்சுட்டு போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நான் கொஞ்சமா பெருங்காய தூள் சேர்த்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து துவரம் பருப்பு, அதனாலதான். இதே கடலை பருப்புனா நம்ம பெருங்காயம் கூட சேர்க்க வேண்டாம். இதுல இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்திருக்கேன், ஆனாலும் கொஞ்சம் பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு ஒரு ஒரு வடையா எடுத்து நம்ம போட வேண்டியதான். நார்மலா நம்ம எப்படி வடை செய்வோமோ அதே மாதிரி வடை எடுத்து தட்டிட்டு போட்டுக்கலாம். நீங்க அகலமான பாத்திரமா இருந்தா ரெண்டு மூணு நாலு அஞ்சு கூட போட்டுக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா நாலு நாளா போடுறேன். அது மட்டும் இல்லாம போடும்போது எப்பவுமே கை சுட்டுக்காம ரொம்ப கவனமா போடுங்க. நான் எல்லா வீடியோலுமே சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து போடும்போது கையில வந்து எண்ணெல்லாம் தெரிச்சிரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா போடுங்க போடும்போது. இப்ப நம்ம ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சான்னு தலை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கு அப்புறம் வெந்ததுக்கு அப்புறம் நல்லா வந்து அந்த வடை கலர் நல்லா பிரவுன் கலரா நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிளேட்ல எடுத்து வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரியே மிச்சம் இருக்க எல்லா வடையும் செஞ்சு நான் பிளேட்ல அடுக்கி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் நல்லா திருப்பி விட்டுக்கிறேன். இது வந்து சாப்பிடுறதுக்கு எந்த டேஸ்ட்டுமே மாறாம நம்ம எப்படி நம்ம மசாலா வடை இருக்குமோ, நம்ம எப்படி கடலைப்பருப்பு வடை இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரேஷன் கடையில நீங்க பருப்பு வாங்குனீங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணவும் மாட்டீங்க. யாருக்கும் கொடுக்க கூட வேண்டாம், நாமளே வடை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப நம்மளோட வடை நல்லா செவந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நான் வேற பிளேட்ல மாத்திட்டு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லா வடையும் செஞ்சுட்டு நான் பிளேட்ல எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு சூப்பரான ரேஷன் கடையில வாங்கின துவரம் பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் உடைச்சு காட்டுறேன். நம்ம வந்து இது என்ன வித்தியாசமே இருக்காது, நம்ம கடலைப்பருப்பு மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க, லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நல்ல நல்ல ரெசிபியோட நெக்ஸ்ட் நான் வந்து உங்களை மீட் பண்றேன். Okay, bye.